Thalapathy Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டிலையும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்குள்ள பல சலசலப்புகள் இருந்தாலும் மெயினா இந்த பாலிடிக்ஸ்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தலைகள் எல்லாம் திமிங்கலங்கள் எல்லாம் வந்துட்டு ஆடி போயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். மெயினா நம்ம சொல்ல போறது பாத்தீங்கன்னா இந்த DMK, ஏடிஎம்கே, அப்புறம் அந்த பாட்டாளி மக்கள் கட்சி அண்ட் நாம் தமிழர் கட்சி, இவங்க எல்லாருமே. இவர் யார் ஓட்டை வந்துட்டு பிரிக்க போறாரு, இவர் வந்துட்டு யாருக்கு ஆப்போசிட்டா வர போறாரு, இவர் வந்து கிங்கா வருவாரா இல்ல கிங் மேக்கரா வருவாரா, இல்ல வந்து ஆஹ் சாதாரணமா அந்த ஒரு செலிபிரிட்டி மோகத்துல வந்துட்டு மறுபடியும் அரசல் புரசலா ஒரு ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு மறுபடியும் பேக் டு the pavilion சினிமாக்கே போயிடுவாரா, இப்படி பல ச சச்சரவுகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தளபதியை சுத்தி வந்துட்டு ஏற்படுத்திட்டு இருக்கிற இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் Stalin அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு சில விஷயங்களை வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இதற்கு மிகப்பெரிய காரணமே பார்த்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் தான். என்ன விஷயம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வீடியோக்குள்ள பார்க்கலாம். Thalapathy Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்து போட்ட ஃபர்ஸ்ட் மாநாடுலேயே பார்த்தீங்கன்னா எங்க கூட கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் ஆட்சியில பங்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சச்சரவுக்கு வந்துட்டு காரணமா இருந்தது. ஏன்னா ஆஹ் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டிஎம்கேவா இருந்தாலும் சரி, இல்லை ஏடிஎம்கேவா இருந்தாலும் சரி, ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாக்குள்ளேயே இது வரைக்கும் வரல. மக்களையும் பார்த்தீங்கன்னா அவங்க பழக்கப்படுத்தல. ஏதாவது ஒரு நேஷனல் பார்ட்டி கூட வந்துட்டு அலைன்ஸ் வச்சுப்பாங்க, அவங்களுக்கான தயவு வந்துட்டு இவங்களுக்கு தேவைப்படும், இவங்களுக்கான சில சப்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள இருந்துச்சு. எப்படி ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இந்த ஃபார்முலா போயிட்டு இருக்குது. இந்த ஃபார்முலாவை எப்படி உடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல கட்சிகள் பல வருஷமா இதை வந்துட்டு திட்டம் போட்டு பிளான் பண்ணி உள்ள ட்ரை பண்ணியிருந்தாலும் அந்த விஷயம் வந்துட்டு இது வரைக்கும் நடக்கவே இல்லை. பட் இவர் இப்படி கூட்டணியில பங்கு தரப்போறோம் அப்படின்னு சொன்னதுமே ஆடி போனதுல மெயின் பார்த்தீங்கன்னா நம்ம டிஎம்கேவும் ஏடிஎம்கே தான். ஏடிஎம்கேவை ஒரு பக்கம் பிஜேபி சைடு வந்துட்டு ப்ரெஷர் போட்டுட்டு இருக்கிறாங்க, டிஎம்கேவை வந்துட்டு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்துட்டு ப்ரெஷர் போட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன மாதிரி ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவரு கூட்டணியில பங்கு தர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நீங்க கூட்டணிக்கு வந்து ஜெயிச்சிங்கன்னா ஆட்சியில எங்களுக்கான பங்கும் தரணும் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் டிஎம்கேக்கு வைக்கிற கோரிக்கையா இருக்கு. இப்போ கடந்த சில வாரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த காங்கிரஸ் சைட்ல பாத்தீங்கன்னா பல கழக குரல்கள் எல்லாமே வந்துட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தொகுதி பங்கீடு வேணும், இல்லை வந்துட்டு ஆட்சியில் அதிகாரம் வேணும், ஆஹ் எங்களுக்கான சீட்டு வந்துட்டு ஜாஸ்தி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ்ல இருந்து டிஎம்கேக்கு வந்துட்டு ப்ரெஷர் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இந்த ப்ரெஷருக்கு மெயினா பாத்தீங்கன்னா நம்ம காங்கிரஸ் சைடு மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க வந்துட்டு இந்த மாதிரி நாங்க கேட்கறத தரலனா வந்துட்டு நாங்க அலைன்ஸ்ல இருந்து வெளியே வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி தலைமையுடைய ஆஹ் பேச்சை கூட கேட்காம இவங்க எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கிறாங்க. ஒருவேளை தமிழ்நாட்டில் இருக்க இந்த காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறது ரெண்டா பிளவுபட்டு போயிருமோ அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இந்த விஷயம் வந்து இப்போ ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு. கொஞ்சம் ஹிஸ்டரி அப்படியே திரும்பி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறுல முப்பத்தி நாலு தொகுதிகள்ல எப்படி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல தமிழ்நாட்டுல காங்கிரஸ் வந்துட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தி ஆறு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா DMK வந்து ஜெயிச்சு இப்படி அலைன்ஸ் வச்சுதான் அப்ப இருந்த பெரிய கட்சியான ஏடிஎம்கேவை இவங்க அடிச்சுட்டு அந்த ஆட்சியை வந்துட்டு பிடிச்சாங்க. இதுக்கப்புறம் அப்படின்னு பாக்குறப்போ வந்துட்டு தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு தொகுதிகள் திமுக கூட்டணியில ஒதுக்கப்பட்டது. எப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டசபை எலெக்ஷன்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல காங்கிரஸுக்கு கிட்டத்தட்ட வெறும் நாற்பத்தோரு தொகுதிகள் தான் வந்துட்டு திமுக கொடுத்தது. இது படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு தொகுதிகள் மட்டும்தான் வந்து ஆஹ் தமிழ்நாட்டுல காங்கிரஸ்க்கு DMK சைட்ல இருந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வர்றது. ஒருவேளை தமிழ்நாட்டுல காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி வந்துட்டு வெறும் கட்சியா மட்டும்தான் இருக்குமே தவிர DMK ஏடிஎம்கே நாங்க தான் வந்துட்டு மேல இருப்போம், நீங்க வந்துட்டு அலைன்ஸ்க்கு வர்றதுன்னா வாங்க, இல்லைன்னே ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்துட்டு இருக்க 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 ஒவ்வொரு வருஷமும் சீட்டுக்கான அந்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் மனசுல வச்சுதான் இப்போ தமிழ்நாட்டுல காங்கிரஸ் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மீட்டிங் போட்டு நம்ம இந்த மாதிரி DMK சைடு வந்துட்டு கொஞ்சம் ஒரு ப்ரெஷர் கொடுப்போம், அப்போதான் வந்து நமக்கான சீட் தொகுதிகள் பங்கீடு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு அவங்க ஜாஸ்தி கொடுப்பாங்க, கொடுக்காத பட்சத்துல வந்து நம்ம அவங்க அலைன்ஸ் வந்து தாராளமாக விளைக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆஹ் விஷயத்துக்கு இவங்க யா மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி சில சோர்சஸ் மூலயமா நமக்கு நியூஸஸ் வெளியே வருது. ஒருவேளை நீங்க தொகுதி பங்கீடுல வந்துட்டு எங்களுக்கு ஆஹ் பாரபட்சம் காட்டினீங்க அப்படின்னா நாங்க வேற வழியே கிடையாது, அடுத்த ஆப்ஷனான TVK சைடு வந்துட்டு தாராளமா நாங்க போயிடுவோம். அங்க போயிட்டு எங்களை அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஃப்ரெஷ் கட்சியா இருந்தாலும் நாங்க வந்துட்டு பல வருஷமா இங்க வந்துட்டு வேரூண்டி இருக்கோம். ஸோ வந்துட்டு எங்களை அவங்க ட்ரீட் பண்ற விதம் வந்துட்டு வேற மாதிரி இருக்கும், ஆஹ் எங்களுக்கான மரியாதை வந்துட்டு அங்க இருக்கும். ஸோ ஆப்வியஸ்லி வந்து நாங்கள் எங்கள் கட்சியும் வந்து புதுப்பிச்ச மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் நம்ம தோள் கொடுத்து தமிழ்நாட்டில் TVK வந்து ஆட்சி பெறுவதற்கு என்ன வழியோ அதை நாங்கள் பண்ணுவோம், தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது கேரளா புதுச்சேரியிலும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் TVK சைடும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு தூண்டில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுல இருந்து வந்துட்டு ஆட்சியில் பங்கு, அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி செவன்ட்டி செவன்ட்டி அப்படிங்கிற மாதிரி வந்து ஆஹ் தூண்டில் போட ஆரம்பிச்சு நீங்கள் உள்ள வந்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தொகுதி பங்கீடு வந்துட்டு கொடுப்போம் அண்ட் நம்ம ஆட்சியிலும் வந்துட்டு பங்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதனாலேயே காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டா இப்ப பொழந்துட்டு இருக்குது. சிலர் DMK சைடே நம்ம அலைன்ஸை வந்துட்டு அங்கேயே வச்சுக்கலாம், let it be அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இல்ல நம்மளும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், எத்தனை வருஷத்துக்கு நம்ம DMK டிபெண்ட் பண்ணியிருக்கிறது, அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னா ஆப்வியஸ்லி வந்து நம்ம TVK அப்படிங்கிற ஒரு புது கட்சி கூட வந்துட்டு கூட்டணி வைக்கலாமே அப்படி. தமிழ்நாட்டுல காங்கிரஸ் உடைய மேலாளர் ஆஹ் கிறிஸ் ஷோடாங்கர் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுடைய கூட்டணி பேச்சுக்காக கிட்டத்தட்ட எழுபது நாளா ரெண்டு மாசத்துக்கு மேல வந்துட்டு வெயிட் பண்ணிருக்கோம். பட் DMK தலைமையில இருந்து எந்த விதமான ரிப்ளையும் எங்களுக்கு வர மாட்டேங்குது, எங்களுடைய பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நேற்று தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு தொலைக்காட்சியில ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக கூட்டணியில வந்துட்டு குழப்பம் அப்படிங்கிறது நீடித்துச்சு தான் இருக்கு.
நாங்க ஆனா வந்து கரெக்டா பிளான் பண்ணி யாரை வந்துட்டு கூட்டணியில சேர்க்கணும், யாரை வந்துட்டு தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா இருக்கும். ரொம்ப சீக்கிரம் வந்துட்டு இதற்கான இன்ஃபர்மேஷன் வரும். அட் the same time தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி ஆட்சி பங்கீடு அப்படிங்கிறது வந்துட்டு ஒத்து வரவே வராது. அது ஒரு ஃபெயிலியர் ஃபார்முலா அப்படிங்கிறத வந்துட்டு அழுத்தம் திருத்தமா அங்க பொட்டல் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஆஹ் கூட்டணியில முறிவு ஏற்படுவதற்காக ஆட்சியில் பங்கு என கிளப்பிவிட்டு வரும் பல விஷமிகளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பயத்தை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கு. என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரு, அப்போ வந்து நம்மளுடைய நிலைமையில என்ன அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டாங்க. ஆட்சியில பங்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வந்து ஒத்து வரவே வராது. காங்கிரஸ்க்கு அப்படிங்கிறது இந்த விஷயமும் வந்து நல்லாவே தெரியும். Rahul Gandhi வந்துட்டு என்னுடைய சகோதரர் போன்றவர். ஸோ அப்படி இருக்கிறப்ப சகோதரர் நான் சொல்றதை கேட்பாரு, நாங்க என்ன முடிவு எடுக்கோம் அப்படிங்கிறத வந்துட்டு தொண்டர்களாகிய நீங்க வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்க ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிச்சு வந்துட்டு உங்களுக்கு வந்து என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்லுவோம், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐயா Stalin அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவரு சொன்ன கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காங்கிரஸ் சைடு இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் பாத்தீங்கன்னா கூட்டணி அரசை ஏற்கும் நிலையில் தமிழ்நாடு மட்டும்தான் ஏன் ஏற்காம இருக்கு, ஸோ அதற்கான காரணம் என்ன, ஏன் ஏற்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இன்டைரக்டா வந்துட்டு DMK வந்துட்டு தாக்கி பேசுறாங்க. இந்தியாவில் மற்ற மாநில மக்களை போல தமிழ்நாட்டு மக்களும் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சிக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க. கூட்டணி ஆட்சி அமைவதில் தமிழக மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இல்ல அவங்களுடைய மனசாட்சியும் அப்படிதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க எங்களுடைய அலைன்ஸ்க்கு வர்றது இல்லாம எங்க கூட வந்துட்டு நீங்க ஆட்சியில பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள ஃபார்முலாக்குள்ள நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு காங்கிரஸ் மறுபடியும் மறுபடியும் DMK க்கு வந்துட்டு ப்ரெஷர் போட்டுட்டு இருக்கிறாங்க. இதே கருத்தை தான் காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூருமே பாத்தீங்கன்னா மக்கள் முடிவு செய்வார்கள் கூட்டணி ஆட்சி அல்லது ஒரு ஆட்சியா என்பதை இரண்டாயிரத்தி ஆறுல பாத்தீங்கன்னா மக்கள் தீர்ப்பை செயல்படுத்தாதது காங்கிரஸ் கட்சியின் தவறு என தெரிவித்தார். ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல நம்ம சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு தொகுதி ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க, பிளஸ் நைன்டி சிக்ஸ் தான் வந்து DMK ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம அவங்களுக்கு ப்ரெஷர் போட்டிருக்கணும். ப்ரெஷர் போடாத பட்சத்துக்கு தான் இப்போ வந்துட்டு நம்ம DMK என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம கேட்கிற நிலைமை வந்துட்டு ஏற்படுத்தி இருக்கு. ஸோ அதை Rahul Gandhi அவர்கள் மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல திருத்திக்கிட்டு அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ DMK இந்த பக்கம் நம்ம காங்கிரஸ் இவங்க ரெண்டு பேரும் இப்படி உரசுறதுக்கு மெயின் காரணமே பார்த்தீங்கன்னா இந்த சைட்ல நம்ம போயிட்டு இருக்கிற நம்ம தலைவர் Thalapathy Vijay அவர்கள் தான் அப்படிங்கிறது என்னுடைய இது இருக்கு. ஏன்னா இப்ப இந்த ஒரு மெயின் பிளேயர் உள்ள வராம இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆயிருக்கும்? ஏடிஎம்கே பிஜேபியோட அலைன்ஸ் அது பை டிஃபால்ட் அவங்க கூட போயிருப்பாங்க. DMK பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரஸோட அலைன்ஸ் தான் போக போறாங்க. ஆனா இவரு நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா ஆட்சி பங்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இங்க கேமே வந்துட்டு மாறுது. இந்த கேம் எவ்வளவு சீரியஸா போக போகுது அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்துட்டு நம்ம பேசலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் Thalapathy Vijay அவர்கள் கிங்கா இல்லை கிங் மேக்கரா எனக்கு தெரியாது, பட் ஒரு கேம் சேஞ்சரா இருப்பார் அப்படிங்கிறது தான் என்னுடைய நிதர்சனமான உண்மை. Thank you, tata, take care, bye.